அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNUSRB SIக்கான age limit என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரும்ன்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. பட் இருந்தாலும் கூட இப்போ டிசம்பரில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா ஒரு Age limit இருக்கும். சப்போஸ் இந்த டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா ஸோ ஏஜ் வந்து சில பேருக்கு வந்து பார் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் வந்து ஏஜ் ரிலாக்ஷன் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன Age limit இருக்கும்? ஸோ இது மாதிரி வந்து நிறைய டவுட் வந்து கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து அஃபீஷியலாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். education qualification கூட நிறைய பேர் வந்து நான் கேட்குறீங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம் சார், நான் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் சார், நான் எலிஜிபிளா சார், இதுக்கு என்ன சார் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் கேட்குறீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக கன்சிடர் பண்ணிக்குவாங்க. ஆஸ் பர் என்றைக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்களோ அந்த நோட்டிஃபிகேஷன் தேதியின் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு வரும்பொழுது அந்த டயத்தில் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், நீங்கள் ஏதாவது ரிசல்ட் வராமல் இருக்குது, நீங்கள் ஒரு அரியர் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து eligibility கிடையாது. So as per notification date என்றைக்கு வருதோ அந்த தேதியின் அடிப்படையில் நீங்கள் டிகிரி வந்து கரெக்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஃபைனல் செமஸ்டர்ன்றது அடுத்த ஏப்ரல் மேலே வரும். அப்போ ஜூன் ஜூலையில் போகும் ரிசல்ட் கொடுக்குறதுக்கு. அதுக்கு முன்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து eligibility ஆக முடியாது. ரைட்டா? ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். இப்போ Age limit அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் வந்து எல்லா கம்யூனிட்டிக்குமே 20 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் Age limit பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, அதாவது ஓசி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறவங்க 30 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஜூலை 1ஆம் தேதி அடிப்படையில் நாங்கள் கால்குலேஷன் பண்ணுவோம். நோட்டிஃபிகேஷன் இயர் அப்படின்றாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எந்த வருடத்தில் கொடுக்குறாங்களோ அந்த வருடத்தோட ஜூலை 1ஆம் தேதி வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க. இப்போ 2024 டிசம்பரில் கொடுத்தாங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து கட் ஆஃப் டேட் வந்து 1/7/2024ன்னு வரும். சப்போஸ் டிசம்பரில் வரல, அது ஜனவரியோ பிப்ரவரியோ மார்ச்சோ கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்ற பட்சத்தில் இது 1/7/2025 அப்படின்னு சொல்லி கட் ஆஃப் டேட் வந்து மாறுபடும். புரியுதுங்களா? இதான் இது வந்து ஏஜுக்கான அந்த கட் ஆஃப் டேட், அந்த தேதியின் அடிப்படையில் தான் அவங்க வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதான் கட் ஆஃப் டேட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ டிசம்பரில் நம்ம வரணும் ஏன் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் ஏஜ் பாரக ஸ்டூடெண்ட் இதுதான் கடைசி வாய்ப்புன்னா, ஸோ இப்போ டிசம்பரில் வந்துச்சுன்னா நம்ம கட் ஆஃப் டேட் வந்து 1/7/2024 கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம ஏஜ் வந்து ஓரளவுக்கு இருக்கும். இல்லை அப்படின்னா 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். 25ன்னு கொடுத்தாங்கன்னா ஏஜ் நிறைய பேருக்கு வந்து பார் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து 3 அட்டம்ப்ட்டு 4 அட்டம்ப்ட்டு ரிட்டனில் பார்டரில் மிஸ் ஆனவங்க, ஃபிசிக்கல் போயிட்டு மிஸ் ஆனவங்களாம் இருப்பீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. சரி, ஓகே.
இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஓசிக்கு வந்து 30 இயர்ஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகே, இப்போ பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிக்கெலாம் வந்து மேக்ஸிமம் Age limit வந்து 32, ரைட்டா? அதாவது ஓசிக்கும் பிசி எம்பிசிக்கும் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்து ரிலாக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ 32. இதே நீங்கள் எஸ்சி எஸ்டி எஸ்சி அருந்ததியர் இருக்கீங்கன்னா 35, இதே டிரான்ஸ்ஜெண்டர்னா 35, ஆதரவற்ற விதவைகள் வந்து 37, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 47, police and fire resource service department கேண்டிடேட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 47 அப்படின்றத இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இப்போ பிசி எம்பிசி எஸ்சிஎஸ்டிக்கு தான் வந்து இந்த ஏஜ் வந்து குழப்பம் இருக்கும். மற்றவங்களுக்குலாம் ஓரளவு கிளியராக இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், டிசம்பரில் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா, ரைட்டா? இப்போ டிசம்பரில் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா எப்படி சார் வரும்னு கேட்காதீங்க, வந்துருமான்னு கேட்காதீங்க, ரைட்டா? வருமானு கேட்காதீங்க. அதெல்லாம் வந்து வரும்போது நமக்கு தெரியும். ஏன்னா டிசம்பர் 9ஆம் தேதி வந்து ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸில் என்ன நடக்க போகுது, இந்த கேஸ் எப்போ முடிய போகுதுன்றது டிசம்பர் 9 வந்தால் தான் தெரியும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும், ட்ரைனிங் போகணும் அப்படின்னு நிறைய இஷ்யூலாம் இருக்குது. ஸோ இருந்தாலும் கூட டிசம்பரில் இறுதியிலையாவது வருமா அப்படின்ற நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா அது ஜனவரியோ பிப்ரவரியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? எப்படி இருந்தாலும் இன்னும் 1 or 2 மந்த்துக்குள்ளே வந்துடும், ரைட்டா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ டிசம்பரில் வந்துச்சு அப்படின்னா, ஸோ நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், மேக்ஸிமம் வந்து மினிமம் Age limit வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் ஒன்று தான், 20 வயசு. அப்போ 1/7/2024 ஆன் பிஃபோர், அதாவது இந்த தேதி 1/7/2004 இந்த தேதி அல்லதுக்கு அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும், ரைட்டா? அதுக்கு பிஃபோர்னால் முன்னாடி பிறந்திருக்கணும். ஸோ முன்னாடி பிறந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். இல்லை டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்ற பட்சத்தில் 1/7/2005, 1/7/2005 உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, இந்த தேதிக்கு முன்பாக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி, அதாவது முன்னாடினா 2004, 2003, 2002, 1990 எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்கலாம், பின்னாடி இருக்கக்கூடாது, ரைட்டா? ஸோ 1/7/2005 அந்த தேதி, அந்த தேதிக்கு முன்னாடி இருக்கலாம். ஸோ இது வந்து மினிமம் ஏஜ், ரைட்டா? 20 வயசு வர்றதுனால. இப்போ புதுசாக வர்றவங்க, இப்போ 2004 பொறுத்திருக்காங்க, ஓகே, இவங்க எலிஜிபிள் ஆயிடுறாங்க. இதுக்கு இப்போ டிசம்பரில் வந்துச்சுன்னா, இப்போ இதே வந்து நீங்கள் 2025 கொடுத்தாங்கன்னா இப்போ 2005 பிறந்தவங்களுமே எலிஜிபிள் ஆகுறாங்க. அப்போ புதுசாக அந்த 20 இயர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து வரப்போகிறாங்க. 19 வயசு முடிஞ்சிட்டு 20 வயசுன்னு வர்றவங்க, புதுசாக வர்றவங்க வந்து எலிஜிபிள் ஆகுறாங்க. புதுசாக வரவங்களை பற்றி நம்ம ஏன் வந்து ஒரி பண்ணிக்கல அப்படின்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அட்டம்ப்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் அப்படின்னும் பொழுது அது 20 வயசு அப்படின்றது மேக்ஸிமம் நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணாலே 20, 21 வயசு கூட ஆகிடும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்ன்றதுனால உங்களுக்கு மேக்ஸிமம் Age limit வந்து 30, 32 போட்டால் கூட இன்னும் 10 வருஷம் இருக்குது. 10 வருஷத்தில் வந்து நிறைய கால்ஃபர் வரும், அதில் ஏதாவது ஒரு எக்ஸாம் கூட நீங்கள் கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். பட் இதுதான் கடைசி வாய்ப்பு, இதுதான் எனக்கு கடைசி அட்டம்ப்ட்னு சொல்கிறவங்களுக்கு தான் இங்கே பிரச்சனையே, ரைட்டா? இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் Age limit அப்படின்னு பார்க்கும்போது 30 ஓசி கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரிக்கு 30 அப்படின்னா இப்போ இப்போ டிசம்பரில் வருதுன்னு வச்சுக்கோங்க, 2024.
1/7/1994 இந்த தேதிக்கு அப்புறம் பிறந்தவங்க தான் எலிஜிபிள். 94க்கு அப்புறம் பிறந்தவங்க எலிஜிபிள். இதே டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வராத போயிடுச்சு அப்படின்னா 1/7/1995 இந்த தேதிக்கு பிறகு தான் எலிஜிபிள். அப்போ இந்த டிசம்பர் 1 மந்த் நோட்டிஃபிகேஷன் வராமல் போச்சு அப்படின்னா இந்த 94ல் பிறந்து இந்த இப்போ வந்து 1/7/95 பிறகு தானே வரும் எலிஜிபிள். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 95லேயே ஜூன் மாதம் லாஸ்ட் டேட்டில் பிறந்தா கூட அவங்க எலிஜிபிள் இல்லை. புரியுதுங்களா? ஜூன் மாதம் கடைசி தேதி, ஜூனு இல்லை மே மாதம், மார்ச், ஏப்ரல், ஜனவரி, பிப்ரவரி, அது 95லேயே பிறந்தாலும் அந்த ஜூன் 30 வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஜூலை 1ஆம் தேதி வந்தால் தான் எலிஜிபிள். அப்போ இந்த 94லேருந்து 95 ஜூன் மாதம் கடைசி தேதி வர வரைக்கும் பிறந்த அந்த 1 இயர் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க தான் வந்து நம்ம பார்டர் ஏஜ்னு சொல்கிறோம். ஸோ அந்த 1 இயருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க eligibility இல்லாமல் போகிறாங்க. ரைட்டா? இவங்களுக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு. டிசம்பர் வந்துச்சுன்னா 94ல் பிறந்தவங்க எலிஜிபிள், இல்லை அப்படின்னா 95ல் வந்தவங்க தான் எலிஜிபிள் ஆவாங்க. இந்த 94லேருந்து 95 ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் பிறந்தவங்க எலிஜிபிள் கிடையாது. அவங்க இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது நீங்கள் ஒரு வேளை பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் Age limit வந்து 32. நிறைய பேர் வந்து இந்த கம்யூனிட்டி தான் இருப்பீங்க. நீங்கள் தான் டவுட் கேட்குறீங்க, நீங்கள் கிளாரிஃபிகேஷனாக பார்த்துக்கோங்க. அதாவது என்னென்னா 32 வயசு மேக்ஸிமம் Age limit சொல்கிறாங்க. இப்போ இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா 1/7/1992 இந்த தேதிக்கு அப்புறமா பிறந்தவங்க, ரைட்டா? இந்த தேதி அதுக்கப்புறமா பிறந்தவங்க எலிஜிபிள், ரைட்டா? சரி, சப்போஸ் இந்த நோட்டிஃபிகேஷன் டிசம்பரில் வரல அப்படின்னா 1/7/1993ன்னு மாறிடும். அப்போ இந்த 92லேருந்து பிறந்திருப்பாங்களே, அப்போ ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 90 அந்த ரெண்டுலேயும் பிறந்திருப்பாங்க. 93லேயும் ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் கடைசி தேதி இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் 93ல் பிறந்தவங்க கூட எலிஜிபிள் கிடையாது. அந்த 1 இயரில் பிறந்தவங்க வந்து மிஸ் அவங்க ஏஜ் பார் ஆகிடும். 1/7/1993 இந்த தேதி எப்போ 2025 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா 1/7/1993 இந்த ஏஜ், இந்த டேட்டு, இந்த டேட்டுக்கு அப்புறமா பிறந்தவங்க, ஆன் ஆஃப்டர், ரைட்டா? ஸோ இந்த தேதிக்கு பிறகு பிறந்தவங்க தான் எலிஜிபிள். அப்போ இந்த 1 இயர் கேப் ஆகுது இல்லையா, 92லேருந்து 93 வரைக்கும் 1 இயர் இருக்குது. அந்த 1 இயர் கேப்பில் பிறந்தவங்க அவங்க ஏஜ் பார் ஆகிடும். ஸோ இவங்க தான் கடைசி அட்டம்ப்ட்டு. ஸோ டிசம்பர் நோட்டிஃபிகேஷன் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் ஏன் எதிர்பார்க்குறோன்னா இந்த காரணம் தான். ஏன்னா கடைசி மிஸ் போயிடுச்சு. டிசம்பர் நோட்டிஃபிகேஷன் வரலாம், அந்த 1 இயர் பிறந்தவங்க எல்லாருமே வந்து ஏஜ் பார் ஆகிடும். இது வந்து பிசி, எம்பிசி, டிஎன்சிலாம் 32 சொல்லிட்டேன். இதே ஒருவேளை எஸ்சி, எஸ்சிஏ, அருந்ததியர், எஸ்டிஆர் இருக்கீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் Age limit வந்து 35. இப்போ டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா கட் ஆஃப் டேட் வந்து 1/7/2024 அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா 1/7/1989 இந்த தேதிக்கு அப்புறமா பிறந்தவங்க, பிறகு, ரைட்டா? ஆஃப்டர்னா பிறகு, இந்த தேதிக்கு பிறகு பிறந்தவங்க எலிஜிபிள்.
டிசம்பரில் வந்துச்சுன்னா ஓகே. சப்போஸ் மிஸ் ஆகிடுச்சு, டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரல, 2025க்கு போயிடுச்சு அப்படின்னா 1/7/1990, 1/7/1990, இது கட் ஆஃப் டேட் பார்த்துக்கோங்க. 1/7/2025 இதுதான் கட் ஆஃப் டேட்டாக கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா 1/7/1990 இந்த தேதி, இந்த தேதிக்கு பிறகு பிறந்தவங்க எலிஜிபிள். இந்த தேதி, இந்த தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் எலிஜிபிள். இப்போ 1 இயர் வந்து யாருக்கு ஏஜ் பார் ஆகுன்னா, இப்போ 1/7 அப்போ வந்து ஜூலை மாதம் தானே. இப்போ ஜூலை மாதம் பிறந்தவங்க ஆகஸ்ட் மாதம் 89லேயே ஜூலைக்குது, ஆகஸ்ட்டுக்குது, செப்டம்பருக்குது, அக்டோபர், நவம்பர், டிசம்பர். 89ல் டிசம்பரில் பிறந்தவங்க வரைக்கும் எலிஜிபிள் இல்லாமல் போவாங்க டிசம்பர் நோட்டிஃபிகேஷன் வரலனா. அதே மாதிரி இது 1/7/1990ன்றதுனால 6வது மாதம், 5வது மாதம், 4வது மாதம், 3வது மாதம், 2வது மாதம், 1வது மாதம், அதாவது 90லேயே ஜூன் மாதம் கடைசி தேதி வரைக்கும் இருக்கும் இல்லையா, ஜூன் மாதம் கடைசி தேதி வரைக்கும் அதுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தாலுமே eligibility இல்லாமல் போவீங்க. ரைட்டாக? இதில் 6 மாதம், அதில் 6 மாதம், ஒரு வருஷம். ஸோ அவங்களுக்கு ஏஜ் பார் ஆகுது. ஸோ இது இவங்களுக்கு தான் கடைசி வாய்ப்பு. ஸோ டிசம்பரில் வந்துச்சுன்னா இவங்க இந்த அட்டம்ப்டை ஒரு டைம் எழுதி பார்க்கலாம், கிளியர் பண்ணிட்டு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பரில் மிஸ் ஆச்சுன்னா 2025 நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா கட் ஆஃப் டேட் வந்து 1/7/2025 கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ பார்டர் ஏஜ் பாரில் இருக்கிறவங்க வந்து இந்த எக்ஸாமை எழுத முடியாது. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வந்தால் நல்லாயிருக்கும், நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் கூட நம்ம பண்ணிக்கணும். நிறைய வீடியோக்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய அகாடமியில் இதுதான் பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து மெயில் பண்ணுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், நிறைய ஐடியாக்கள் கூட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னா கடைசி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷ வருஷம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறதா அவங்க சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும், இயருக்கு வந்து பிசி எக்ஸாமும் எஸ்ஐ எக்ஸாமும் நாங்கள் வருஷ வருஷம் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் 2022க்கு வந்தது, 23க்கு வந்துருச்சு. 2024லேயும் வரும் அப்படின்னு சொல்லி இந்த பார்டர் ஏஜில் இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. ஜூனில் வரும், ஜூலையில் வரும், ஆகஸ்ட்டில் வரும், செப்டம்பர் வந்து ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து கடைசி டிசம்பர் வந்துட்டோம். இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வருமா நல்லா வராமல் போயிடுமோன்னு பயத்தில் இப்போ 6 மாதமாக நிறைய பேர் கோச்சிங் சென்டர் போய் படிச்சிருப்பாங்க, இல்லை ஆன்லைனில் கூட படிச்சிருப்பாங்க, பணம் கட்டி படிச்சிருப்பாங்க. ஸோ இதை ஒரு ட்ரீமாக கூட நினச்சிருப்பாங்க. ஸோ இந்த டிசம்பரில் வந்துச்சுன்னா ஓகே, வராத பட்சத்துக்கு என்ன பண்ணுறது? கட் ஆஃப் டேட் வந்து 1/7/2025 போட்டாங்கன்னா ஏஜ் பார் ஆகிடுமேன்னு சொல்லி அவங்க கவலையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ரைட்டா? ஸோ மற்றபடிக்கு புதுசாக என்ட்ரு ஆகிறவங்க ஏஜ் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த மாதம் வந்தாங்கன்னா அடுத்த மாதம் வந்தாங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் வந்தாங்கன்னா ஸோ 1 or 2 month வந்து தள்ளி போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதுசாக படிக்கிறவங்க படிப்பீங்க, இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக கூட படிக்கலாம், ரிவிஷன் பண்ண டைம் கிடைச்சதுன்னு போயிடலாம். பட் கடைசி வாய்ப்பாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவாக போய் முடியும். ஸோ அதனால் இந்த டிசம்பரில் வந்தால் நல்லாயிருக்கும். வரும் அப்படின்ற உறுதிப்பாடு சொல்ல முடியாது, ஏன்னா பல பிரச்சனைகள் இதுக்கு பின்னாடி போயிட்டுருக்கு. ரைட்டா? ஸோ இருந்தாலும் வருன்ற நம்பிக்கையில் நம்ம வந்து winxclass Academy சார்பாக நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். ரைட்டா? ஸோ வரும், வராமல் கூட போகும். பட் இந்த எக்ஸாமுக்காக நான் படிக்கிறேன், எனக்கு ஏஜ் இருக்குது, எனக்கு சப்போஸ் தள்ளி போனால் கூட எனக்கு ஏஜ் பார்லாம் ஆகாது, நான் எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கிறேன் அப்படின்னா நம்ம winxclass Academy test batch, online test பேட்சுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு, ஆஃபர் போயிட்டுருக்கு. படிக்க தேவையான மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம், சைக்காலஜிக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் சொன்னல இந்த தேதியில் இருக்கீங்க, நான் ஏஜ்லாம் பார் ஆகாது சார், நீங்கள் ஜனவரி பிப்ரவரி நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட எனக்கு ஏஜ் இருக்குது, நான் படிக்கிறேன், நான் படிச்சுட்ருக்கேன் அப்படின்னா ஸோ நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. 8012781561 இதுதான் நம்முடைய நம்பர். வாட்ஸ்அப், டெலிகிராம் நம்பர் ரெண்டும் இதே நம்பர் தான். ஸோ டெஸ்ட் பேட்ச் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் வந்து கேட்டு மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப்லையுமே வீடியோ போட்டிருப்போம், அந்த வீடியோ கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஒரு கிளாரிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்டும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ கிளாரிஃபிகேஷன் கிடச்சதுன்னா ஓகே, லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.